தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் மாநில பொதுக்குழு கூட்டமானது இன்று சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயிலிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று நடைபெற்ற மாநில பொதுக்குழு கூட்டத்திலே நேற்று தமிழ்நாடு சட்டப்பேரவையில் மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகம் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிக்கு முரணாக தமிழ்நாட்டினுடைய அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு ஒன்றிய அரசு அறிவித்துள்ள ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தினுடைய அறிக்கையை பெற்று அதன் அடிப்படையிலே ஒரு குழுவை அமைத்து தக்கதொரு ஓய்வூதிய திட்டத்தை தமிழ்நாட்டில் அமல்படுத்துவோம் என்று அறிவித்திருப்பதை இந்த பொதுக்குழுவானது தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. ஏனென்று சொன்னால், திராவிட முன்னேற்றக் கழகம் தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே, எழுத்து மூலமான தேர்தல் அறிக்கையிலே, ஆட்சிக்கு வந்தால் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்று வாக்குறுதியிலே தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் முடிவடையக்கூடிய நிலையிலும் கூட அதை பற்றி இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளாத இன்றைய தமிழக அரசு நேற்று சட்டப்பேரவையிலே UPS திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான வழிவகைகளை ஆராய்வதற்கான குழுவை அமைப்போம் என்று சொல்வது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய ஆசிரியர்களையும் அரசு ஊழியர்களையும் ஏமாற்றுகிற வேலை என்பதை தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் மாநில பொதுக்குழு சுட்டிக்காட்டுகிறது. கடுமையான எதிர்ப்பையும் கண்டனத்தையும் அதற்காக பதிவு செய்கிறது. அந்த நேற்றைய சட்டமன்ற அறிவிப்பை தமிழ்நாடு அரசு திரும்ப பெற்று பழைய ஓய்வூதிய திட்டத்தை தேர்தல் வாக்குறுதியில் கூறியபடி நிறைவேற்ற வேண்டும் என்கிற தீர்மானத்தை எங்களுடைய மாநில பொதுக்குழுவானது இன்று நிறைவேற்றி இருக்கின்றது. எனவே தமிழ்நாடு அரசு உடனடியாக அந்த நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். 4 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி முடிவடையக்கூடிய நிலையிலும் கூட தேர்தல் வாக்குறுதியில் சொன்ன எந்த வாக்குறுதியையும் தமிழ்நாடு அரசு அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நிறைவேற்றவில்லை என்பதையும் நாங்கள் இந்த நேரத்திலே அதிருப்தியோடு சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். ஏனென்று சொன்னால், கடந்த 2 ஊதிய குழுக்களிலே தமிழகத்திலே பழிவாங்கப்பட்ட பாதிப்புக்குள்ளான இடைநிலை ஆசிரியர்களுக்கு அவர்களுடைய ஊதிய முரண்பாட்டை நீக்கி மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை வழங்குவோம் என்று தேர்தல் அறிக்கையிலே சொன்னவர்கள் இதுவரை அது தொடர்பாக எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. அதற்காக ஒரு குழுவை அமைத்தார்கள். இப்ப குழு அமைக்கிறேன்னு சொன்ன மாதிரி அன்றைக்கு இடைநிலை ஆசிரியருடைய ஊதிய பிரச்சனையை தீர்ப்பதற்காக ஒரு குழுவை அமைத்தார்கள். ஆனால் அந்த குழு அமைத்து வருடக்கணக்கில் ஆகியும் கூட இதுவரை அந்த குழுவின் அறிக்கையை பெற்று அதை நடவடிக்கை அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கான எந்த நடவடிக்கையும் இல்லை.
அதே போன்று இன்று தமிழ்நாட்டிலே தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள், குறிப்பாக பெண் ஆசிரியர்களின் பதவி உயர்வை வாய்ப்பை பறிக்கக்கூடிய, அவர்களுடைய முன்னுரிமையை பாதிக்கக்கூடிய அரசாணை 243 கடந்த 23/12/2023 தமிழ்நாடு அரசினுடைய பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டிருக்கிறது. அந்த அரசாணையின் காரணமாக தமிழகத்திலே தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றக்கூடிய 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே அந்த அரசாணையை உடனடியாக முற்றிலுமாக ரத்து செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கையை உடனடியாக தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்கிற எங்களுடைய கோரிக்கையையும் இந்த மாநில பொதுக்குழுவானது முன்வைக்கிறது. எனவே இந்த முக்கியமான கோரிக்கைகள் உட்பட 15 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட வாழ்வாதார கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி வருகிற பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி 22ஆம் தேதி சென்னையிலே 10,000 ஆசிரியர்கள் பங்கேற்கக்கூடிய ஒரு மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் நடத்த இருக்கின்றோம். அதே போன்று டிட்டோஜாக் அமைப்பின் சார்பில் மார்ச் 7ஆம் தேதி கோட்டை முற்றுகை போராட்டத்தை சென்னையிலே நடத்த இருக்கிறோம். இந்த இரண்டு போராட்டங்களிலும் தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் சார்பில் ஆயிரக்கணக்கான எங்களுடைய இயக்க உறுப்பினர்கள் பங்கேற்று எங்களுடைய கோரிக்கைகளுக்காக களத்திலே இறங்கி போராடுவோம். அதற்கு பின்பும் தமிழ்நாடு அரசு ஓய்வூதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளிலே, ஆசிரியர்களுடைய வாழ்வாதார கோரிக்கைகளிலே, இடைநிலை ஆசிரியருடைய ஊதிய பிரச்சனையிலே அரசாணை 243 ரத்து செய்வதிலே உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம் என்பதை எங்களுடைய பொதுக்குழுவினுடைய முடிவாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
காண.